கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
சார், பிரபல இயக்குனர் ராஜமுருகன் மனைவி வந்து இன்னைக்கு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. தான் இருக்கிற குடியிருப்புல வந்து சரியான பாதுகாப்பு இல்லை, பாலியல் சீன் நடக்குது அப்படின்னு சொல்லி அதுல ஒரு முக்கியமான ஒரு நபர் சம்மந்தப்பட்டிருக்காரு. வேற யாரும் இல்லை, பிக் பாஸ் புகழ், அதுக்கப்புறம் விசிக பிரமுகர் vikraman. அவரோட வீடியோ வெளில வந்திருக்கு. இந்த வீடியோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ராஜமுருகன் பார்த்தீங்கன்னா அவர் நெல்லைக்கரனோட மகன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் அது மாதிரி இன்னும் டிக்ளேர் பண்ணிக்கல. அவர் எடுத்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா குக்கு, ஜோக்கர், இன்னொரு படம் வந்து கார்த்திகை வச்சு எடுத்து ஜரியா போகல ஜப்பான், இன்னொரு படம் அவர் ரைட்டராக இருந்திருக்காரு, அது ஒரு தோழான்னு ஒரு படம், ஓஹோன்னு ஓடின படம், அது ரைட்டர் இவர் அந்த படத்தில்.
ஜோக்கரு, ஜப்பான், தோழா தோழா படத்துல.
அவர் ராஜமுருகன் அவர் தன்னுடைய சினிமா தொகுப்பாளினி ஹேமா சின்ஹா வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களும் நல்லா ஃபேராக உள்ளவங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. வாழ்ந்துட்டுருக்குள்ள அவங்களுக்கு என்ன மாதிரிங்கிற பிரச்சனை உருவாகுதுன்னா, எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சசிகுமார் வச்சு ஒரு திரைப்படம் கூட எடுத்துக்கிட்டு இருக்காரு, போயிட்டுருக்கு, ஆன்கோயிங் போயிட்டுருக்கு.
ஆமா, போயிட்டு இருக்கு
இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த யூனியன் ஒன்று வச்சுக்குவானுங்க, அசோசியேஷன் வச்சுக்கிட்டு தலைவர், செயலாளர், பொருளாளர்னு அவங்களுக்குள்ளே போஸ்டிங் போட்டுவாங்க.
அசோசியேஷன்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரிட்டையர்டு கேஸு, எல்லா துறையிலும் ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்து உட்காந்துட்டு பெரிய அக்கப்போர் அழிச்சாட்டின்னு தான். இங்கே பல்லாவரத்துக்குள்ளே ஜெயின் அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதுலேயும் இந்த இஷ்யூ இருக்குது. நான் கேஸே அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓ,
அவங்கள எதிர்த்துக்கிட்டு நீங்கள் வாழவே முடியாது. இப்போ நம்ம பார்க்குறதுல சின்ன சின்ன அசோசியேஷன், அது 5 வீடு 10 வீடு இருக்கும். அவங்களாம் ரொம்ப மேன் ஹைண்டாக இருப்பாங்க. ஏன்னா டெய்லி அவங்க மூஞ்ச நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு ஒன்றும் தனியாக ஆஃபீஸ்லாம் கிடையாது. எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே அசோசியேஷன் இருக்குது. அவங்களாம் டெய்லி வேலைக்கு போவாங்க. அவங்கவுங்க வேறு வேறு வாழ்க்கை, சக மனுஷனாக நம்மள்ட்ட பழகுவாங்க, ரொம்ப பொலைட்டாக இருப்பாங்க.
வார வாரம் மீட்டிங்லாம் போட மாட்டாங்களா? பஜ்ஜி சமோசான்னு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க இருக்கிற இப்போ இந்த சின்ன சின்ன ஃப்ளாட்ஸில் பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் நல்லதாக தெரியும். ஏன்னா மோட்ரு பிரச்சனை, கரண்ட்டு பிரச்சனை எல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. நம்ம வீட்டில் யாரும் இல்லைன்னா கூட அவங்க ஒரு ஒரு நபர் ஐயா வீட்டில் யாரும் இல்லைன்னா அவங்க அந்த கேர் எடுத்துக்குவாங்க. பட் நான் இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெஸ்டீஜ் பில்லா விசிட்டா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2162 வீடுகள்.
அப்பா,
கற்பனை கூட நீங்கள் பண்ணி பார்க்க முடியும். ஒரு கிராமமே இருக்குது அதில்.
ஆமா,
ஒரு கிராமத்தில் 2000 ஓட்டு, 1500 ஓட்டு தானே ஒரு கிராமத்தில். நம்ம வீடு எடுத்துகிட்டு இருந்திருக்க போது ஒரு வீட்டுக்கு 2 ஓட்டு விட்டுருக்கோம். அப்போ 2162 வீடு ஒரே ஸ்கொயர் ஃபீட்டு சின்ன இடத்துக்குள்ளே அவ்வளோ வீடு கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆமாம், இப்போ தலைவராக பார்த்தீங்கன்னா மரியா சங்கர், செயலாளர் கௌரி சங்கர் மற்றும் 8 அலுவலர்கள் மீது அந்த வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க இப்போ காவல்துறை.
ஒரு ஐயப்பந்தாங்கல்ல.
இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த சரியாக இங்கே வந்து ஒரு சின்ன பாலியல் பிரச்சனையெல்லாம் இங்கே நடக்குது எங்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை ரேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அதை அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் உள்ளே என்ன நடக்குதுன்னு. அப்புறம் குப்பை சரியாக எடுக்க மாட்டாங்க, தண்ணி சரியாக வீட்டுக்கு வர மாட்டேங்கிற மாதிரி இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறாங்க. குப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட கட்டி வைக்கணும் டெய்லியும். இந்த காலைல அது ஒரு பெரிய செயின் மாதிரி நடக்கும் அந்த ஒர்க்கு. இவங்களுக்கு ஒரு வீடு அளவுக்கு ஆஃபீஸ் இருக்கும். நான் போனேன், வீடு அளவுக்கு ஆஃபீஸ் இருக்கும். உட்காந்துப்பாங்க, எல்லாம் ரிட்டையர்டு கேஸு, கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அந்த பில்டிங் கட்டக்குள்ளே அந்த அசோசியேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளே வரும். ஆக்சுவலாக அது நீதிமன்றம் தலையிடணும், இதை என்னன்னு ரெகுலேட் பண்ணணும். நீங்களாக தனியாக வீடை வாங்கி வச்சுட்டு இப்போ இவ்வளோ கொடுமைப்படுத்தினா எப்படி? இது கொடுமை தான் படுத்துவாங்க.
இதில் எப்படின்னா 3 மாதத்துக்கு வந்து 22,000 ரூபா அட்வான்ஸ் தொகை மெயின்டெனன்ஸு.
மெயின்டெனன்ஸ் அட்வான்ஸ் வரும். ஓ!
அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாதம் 7,000 ரூபா பக்கம் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வருது. 3 7 21, 7,000 ரூபா மெயின்டெனன்ஸு. எப்படி கட்ட முடியும் மெயின்டெனன்ஸு? அப்போ எத்தனை லட்ச ரூபா வரும் பார்த்துங்க. 2000 வீட்டுக்கு போட்டு பாருங்க, 7,000 ரூபா மினி எங்கே போகுது கணக்குன்னு.
கண்டிப்பா.
இதை வாங்குறது, அது போக முன்தொகை வாங்குறது, இது போக மீட்டிங்கு, இது போக உங்கள் காருக்கு நிற்கணும். பயங்கரமாக இருக்குங்க. கெஸ்ட்டு வர்றதுலேருந்து போகிறதுலேருந்து என்னமோ ஜெயில் மாரி உங்களை இன் பண்ணுறதோ, சேஃப்டி செக்யூர் மெஷர்மெண்ட்டுன்னு வேணால் நம்ம பேசிக்கலாம். ஆனால் உள்ளே இருக்கவங்கள மதிக்க மாட்டாங்க அவங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஹேமாவோட குழந்தை, ராஜமுருகன் ஹேமாவோட தம்பதியோட குழந்தைகளை நீச்சல் குளத்தில் குளிக்க அனுமதிக்கிறதில்ல. இதெல்லாம் பண்ணுவானுங்க, கண்டிப்பாக பண்ணியிருப்பானுங்க. கார் கண்டிப்பாக மென்டல் டார்ச்சர் பண்ணுறது.
மன ரீதியா டார்ச்சர் பண்றது.
இப்போ அதான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உமன் ஹராஸ்மெண்ட் அண்டு மன உளைச்சல் ஏற்படுத்துறது, பார்க்கிங்கில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவானுங்க. இது எல்லாமும் நடக்கும். இதில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இவங்க சொல்லவே வேண்டாம், பார்த்தாலே நமக்கு புரியுது இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது. மெயின்டெனன்ஸ்லாம் வெளில கான்ட்ராக்ட் விட்டுருப்பானுங்க. கான்ட்ராக்டுக்காரவங்க ஒன்றுக்கு ரெண்டாக போய் சொல்லுவாங்க அவங்கள பற்றி. அவங்க கொடுக்குற ப்ரெஷருக்கு இங்கே கொடுப்பான் ப்ரெஷரை.
ஓ!
அங்கே அசோசியேஷன் அவனை ப்ரெஷர் பண்ணுவாங்க, அவன் இங்கே ப்ரெஷர் பண்ணுவான். அதான் சொல்கிறேன், நம்ம வாழவே முடியாது அவங்கள்ட்ட. சவுண்ட் அதிகம் வச்சாலும் உடனே ஆள் வரும், எதுக்கு சவுண்ட் அதிகம் வைக்கிறீங்கன்னு. கெஸ்ட் அதிகம் வச்சாலும் சாவு சுத்தா உடனே பணம் எடுக்கணும். பல ரூல் அவங்க வச்சுருப்பாங்க. இதுக்கெல்லாம் சம்மதிச்சாதான் நீங்கள் எங்கள் வாடகைக்கோ இல்லை சொந்த வீடோ வாங்கலாம்.
இல்ல சார், இவ்வளோ பெரிய அபார்ட்மெண்ட்ல எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கோடி வருமா? குறைந்தபட்சம் வீடு. ஆமா.
வீடா 2 கோடி ரூபா வரும்.
ஆ.
2 கோடி வரும், தாராளமாக வரும்.
2 கோடி ரூபா குடுத்து வீட்ட வாங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டனன்ஸ் சொல்லிட்டு அதுக்கு மாசம் மாசம் 10,000 15,000 குடுத்து.
வாடகை மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் வாடகை. இப்போ லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டுக்கு ஒரு கரண்ட் பில்லு செலவாகும்.
ஆமா.
காமன் ஏரியா இருக்குல்ல, அதுக்கு கரண்ட் பில்லு செலவாகும்.
லைட்டு, மோட்ரு.
அடுத்து மோட்டருக்கு கரண்ட் பில்லு செலவாகும். அப்போ 2000 வீட்டுக்கு 6000 ரூபா மணி போட்டு பாருங்க, எத்தனை லட்சம் வருதுன்னு. எப்படி உங்களுக்கு அவ்வளோ காசு செலவாகுதா? செலவாயிட்டு போட்டோம். ஆனால் உங்களுக்கு கொடுக்குற மன ரீதியான டார்ச்சர், ஒரு நாள் உங்களுக்கு சேலரி லேட்டாக வந்திருக்கும், அனுப்பியிருக்க மாட்டீங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ஒன்று மீட்டிங்கில் போர்டில்
குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டுருவாங்க. இப்ப வாட்ஸ்அப் குரூப்னு ஒரு ஃபார்ம் பண்ணிருவாய்ங்க.
பேர் போடுறது, இதெல்லாம் பல நியூசன்ஸ் இருக்குது. ஆனால் கிடக்கிற இல்லீகலை இவனால் கேட்கவே முடியாது. உள்ள ப்ராஸ்டியூட் நடக்கும், ஸ்மக்லர் இருப்பான், அதெல்லாம் அவங்களால கேட்கவே முடியாது, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமலாம் நடக்காது. இப்போ இந்த அம்மாவும் அதே மாதிரி தான் புகார் ஒன்று கொடுக்குறாங்க. இது மாதிரி பாலியல் நடக்குது, இங்கே வந்து நிறைய இல்லீகல் நடக்குது, எனக்கு இது மாதிரி என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, போக்குள்ளே வரக்குள்ளே மன ரீதியாக திட்டுறாங்க, இதெல்லாம் நடந்திருக்கும். நடக்காமல் இந்த அம்மா பொய்யெல்லாம் சொல்லலை. ஆனால் இது எஸ்ஆர்எம்சி போலீஸு வழக்கு பதிவு பண்ணலை, அசோசியேஷனுக்கு ஃபேவராக நின்றுச்சு.
ஓ!
ஆல்ரெடி பிஃபோர் that இதேமாதிரி ஒரு பிரச்சனை அங்கே நடந்திருக்கு. vikraman என்று 2024 நடந்த இஷ்யூ அது. இப்போ தான் அந்த வீடியோ வைரலாக போக ஆரம்பிச்சிட்டு. 2024 vikraman என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்படி சொல்லலாம்னு எனக்கு தெரியலையே. vikraman என்ன பண்ணுறாரு, பெண் வேடமிட்டு ஆண்கள்கிட்ட தவறாக நடக்க முயற்சித்ததாக சொல்கிறாங்க, பாலியல் ரீதியாக.
இது 1 or 2 days நடந்தது. அவங்க அசால்ட் பண்ணப்பட்டவங்க மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவர் பாலியல் அப்யூஸ் பண்ணப்பட்டவங்க மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தான் தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசியாக ஒரு நாள் பண்ண உள்ள எல்லோரும் 1 day fine, எல்லோரும் கூடியிருந்து இவரை பிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு சரி உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ சிசிடிவி சர்வலைன்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஆள் பொம்பளை வேடம் விட்டுட்டு போனால் வந்தால் தெரியாமல் போயிடுமான்னு.
அதானே ஒன்லி இந்த ஃபோன்ல எடுத்த வீடியோ மட்டும் தான் வெளில வந்திருக்கு.
ஃபோனில் எடுத்த வீடியோ மட்டும் தான் வந்திருக்கு. மற்ற வீடியோலாம் எங்கே? நம்ம ரெண்டு தரப்பையும் பார்க்கணும்.
இல்ல அவங்க ஒத்துக்கிறாங்களா சார், நாங்க வந்து ஷூட்டிங் பர்பஸ்க்காக நாங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னேன் அப்படின்னு சொல்லி மனைவி சொல்றாங்கல்ல. அந்த சம்பவம் நடக்கும்போது நான் மதுரையில இருந்தேன். நான் வந்து ஒரு இயக்குனர், படம் பண்ண போறேன் என் கணவரை வச்சு. ஸோ அதனால எனக்கு இது மாதிரி ஒரு கெட்ட போட்டு எனக்கு வீடியோ வேணும், அதனால தான் என்ன போட்டு அனுப்பிச்சாருன்னு சொல்றாங்க.
அப்படின்னா அவங்க புகார் கொடுத்துருக்கலாம். எங்கே புகார் கொடுத்தீங்கன்னு பத்திரிக்கையாளர் கேட்குறாங்க. பிரீத்தி அவங்க பேர் கேட்குறாங்க.
ஆமா.
அவங்க என்ன வந்து அங்கே கொடுக்கல இங்கே கொடுக்கல, யார் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுன்னப்ப சொல்ல மாட்டேன்ட்டாங்க. பட் யார் வீடியோ ரிலீஸ் பண்ணது?
இல்ல யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆனால் அந்த வீடியோ வந்து வெளியில் விடாமல் இருக்க 15 லட்ச ரூபா அசோசியேஷன் கொடுத்ததாக ஒரு தகவல் இதில் இருக்குது.
ஆமா.
அப்போ எதுக்கு 15 லட்சம் கொடுக்கணும்? அது கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வீடியோ ரிலீஸ் பண்ண வேண்டாங்கிறீங்க. அப்போ ஏன் வீடியோ சும்மா எடுத்த வீடியோலாம் சும்மா எடுத்து பாயாண்டு போக வேண்டியது தானே?
அதானே.
அப்புறம் ஏன் 15 லட்ச ரூபா கொடுத்த ஒரு தகவல் வருது ஊடகத்தில்? அதனால் இதை ஆழமாக விசாரிக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
இல்ல தோண்ட தோண்ட பெருசா வருமா எப்படி சார்? பூங்கா மாதிரி வெடிக்குமா எப்படி? ஏன்னா ஒரு பக்கம் ராஜ்மோகன் மனைவி கம்ப்ளைண்ட், ஒரு பக்கம் விக்ரமனுடைய வீடியோ வந்திருக்கு.
இப்போ இது ஒரு தலைவர் மரியா சங்கர், கௌரி சங்கர் செயலாளர்லாம் தூக்கியிருக்கானுங்களே, எல்லாம் தொடர் விசாரணை இருக்குல்ல.
கண்டிப்பா.
இது மட்டும் அங்கே பிரச்சனை இல்லை, இது கிணறு வெட்ட பூதம் கிளம்பும். இன்னும் பல பிரச்சனை இருக்குது அதுக்குள்ள இந்த அசோசியேஷன்காரவங்கள. இப்போ vikraman வந்து வீட்டுக்கே வராமல் காலி பண்ணியிருக்காரு வீட்டை.
ஓ
அந்த பிரச்சனையோட வெளியேறிட்டு மறுபடியும் வீட்டுக்கே வராமல் காலி பண்ணியிருக்காரு. முதல்ல விக்ரமனுக்கு அங்கே எதுவும் மன உளைச்சல் கொடுத்தாங்களான்னு தெரியணும்ல.
கண்டிப்பா.
மறைந்திருந்து வீடியோ பிடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லா பிரபலங்கள் தான் அதில் தங்கியிருக்காங்க.
ஒன்லி ஃபோன் வீடியோ மட்டும் தான் இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க?
ஒரு வீடியோ மட்டும் தான் இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே?
அப்ப இதை வச்சு அசோசியேஷன் ஏதாவது பேரம் பேசியிருக்கா?
அப்பயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல vikraman மேலே.
கண்டிப்பா.
ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? எவ்வளோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்? ஒரு இடத்துல கூட நீங்கள் மிஸ் ஆக முடியாது. உங்கள் வீட்டுக்குள்ளே தான் காமன் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது. அது சிசிடிவி மெயின்டைன் பண்ணுறது தனியாக அறை இருக்கும். இந்த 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 ஒரு பாக்ஸ் இருக்கும்.
சர்வர் மாதிரி இருக்கும், சர்வர் ரூம் மாதிரி
நான் போயிருக்கேன் அந்த இடம்லாம் பார்த்த தொட்டு தான் இவ்வளோ தெளிவாக சொல்ல முடியுது. பெருசாக இருக்கும், அவ்வளோ பாக்ஸ் இருக்கும் டிவிஆர். அதிலெல்லாம் ஸ்டோரேஜ் ஆகிட்டு இருக்கும். தனித்தனி தனி லைன் வரும், கேபிள் வரும். போலீஸ் போனால் தான் இதெல்லாம் எடுக்கலாம், ஃபுட்டேஜ் எல்லாம். நமக்கே எடுத்து கொடுக்க மாட்டாருங்க. அவ்வளோ அக்கிரமம் பண்ணுவானுங்க. யாவடியில் ஒரு இஷ்யூவில் வந்து ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தனை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஹெச்பி போடுறோம் ஹைகோர்ட்டில் ஹேபியஸ் கார்பஸ். அதுக்கு வந்து இந்த ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேன்ட்டானுங்க அசோசியேஷனில்.
அசோசியேஷன்ல. ஆ
இல்லை கொடுத்தா தானே நாங்கள் ஹைகோர்ட்டில் கொண்டு ஃபைல் பண்ண முடியும். வீட்டிலேருந்து கிட்னாப் பண்ணிட்டு போட்டு தான் நாங்கள் வழக்கு போடுறோம். போலீஸே எங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. அசோசியேஷனில் சிசிடிவி கொடுக்கல என்ன ஆகிட போகுது? பார்க்கிங்லேருந்து தூக்கிட்டு போனது தானே. அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஏன் தர மாட்டேங்கிறாங்க? வேற ஏதாவது இல்லீகலா நடந்த விஷயம்லாம் வெளில தெரிஞ்சிருமுன்னா எப்படி?
அவ்வளோ அக்கா போகணும். அவ்வளோ ஒரு ஆளுமை தன்னை பண்ணுறதுங்க.
நம்மளை ஆளுமை பண்ணுறது உட்காந்துக்கிட்டு அவனுங்களே எலெக்ஷன் வச்சுக்குவானுங்க, அவங்களே கெட் டுகெதர் பண்ணிப்பானுங்க, நம்ம காசில் அவனுங்களே போண்டா பச்சி தின்ட்டு போவானுங்க, எல்லாம் நடக்கும். அவனுங்க என்ன அக்கப்போர் வேணுமோ பண்ணுவானுங்க, கூத்து அடிப்பானுங்க. அவங்கள பகச்சின்னா நீங்கள் வந்து வாழலாம் அந்த வீட்டில், ஏன்னா அது உங்கள் வீடு இல்லை, வெளியே போகணுன்னு சொல்ல முடியாது அவன். ஆனால் அவங்களை மன உளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடுவான். தண்ணியை கட் பண்ணுவாங்க, தண்ணி வராது போய் சொல்லுவீங்க, தண்ணி வராதுன்னா அசோசியேஷனில் நீங்கள் சரியா இல்லை, தண்ணி வர்றப்ப தான் வரும் அப்படிம்பானுங்க. நக்கலா மழை பெய்யட்டும், மழை பெஞ்சா வரும் தண்ணிம்பானுங்க. எல்லாம் பார்த்துருக்கேன் நான். அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க இதில். நான் அவ்வளோ பேரோட ட்ராவல் பண்ணியிருக்கேன் அதில். அவனை ரொம்ப சில்லியாக அல்பையாக நடந்துப்பானுங்க. ஏன்னா அவங்களாம் ரிட்டையர்டாக இருப்பானுங்க, ஒன்றும் வேலை வெட்டி கிடையாது, பென்ஷனும் வரும்.
ஆமா, நல்ல செட்டில்மெண்ட், நல்ல ஒரு பணத்தை வச்சிருப்பானோ.
அந்த வீட்டுக்கு முத முதல்ல வந்தவனாக இருப்பான் அந்த பில்டிங் அசோசியேஷனு. ஆக்சுவலாக அது ரொம்ப தப்பானது. இது இந்த மெத்தடே தப்பு. சின்ன வீடுகள் 5 வீடு 10 வீடு இருக்கிற இடத்துல இப்போ எங்கள் வீட்டில் அசோசியேஷன் உள்ள வீடு தான். அவங்களாம் எந்த ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டை விட உள்ளவங்களோட நல்லவங்களா அவங்க போயிட்டு இருப்பாங்க, வந்துட்டு இருப்பாங்க, ஜென்யூனாக இருப்பாங்க. அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க எப்படி நடந்தனாலும் நம்ம அப்படி தான் நடந்துக்க முடியும்.
கண்டிப்பா.
அவங்க ட்ரபுள் பண்ணால் நம்மளும் திருப்பி ட்ரபுள் பண்ணுவோம். இந்த ஹேமா அதோடு தானே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சும்மா போய் கொடுக்குறது பைத்தியமான அவங்களுக்கு ஒருத்தவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு.
இப்ப இந்த விக்ரமனுடைய வீடியோ யார் சார் ரிலீஸ் பண்ணிருப்பா?
அதுதான்
சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அவருடைய மனைவி பிரீத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இதில் முக்கியமான பாயிண்ட்டு. அசோசியேஷனை கேட்டதுக்கு வந்து 90% பேர் வந்து பணம் கொடுத்துட்டாங்க, 10% பேர் தான் பணம் கொடுக்கலன்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட். பிரச்சனை இந்த அம்மா சொல்கிறது வேற. எனக்கு உளவியல் பாதிப்பு கொடுக்குறாங்கன்னா உளவியல் பாதிப்பு கொடுக்கலங்கிறது தானே இவங்களோட ரிப்ளைவாக இருக்க முடியும்.
என்னுடைய மக 13 வயது மகளோட வெளில கூட்டு வர முடியல, அவ்வளவு பயமா இருக்கு, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாங்களே.
கூட்டு வர முடியாதுங்க, இவங்க கூட்டு வர முடியாது. முன்ன விட்டு உங்களை கேவலமாக பேசுவானுங்க, உங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க, உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வருவானுங்க, அதை வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படி கிளப்பி விடுவானுங்க, எல்லா வேலையும் செய்வானுங்க. சாதாரணப்பட்ட ஆளுங்களே கிடையாது. அந்த மகளை கூட நீச்சல் குளத்தில் குளிக்க அனுமதிக்கலைன்னா எப்படி இருக்க முடியும் ஒரு வீட்டில்? ஏங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க 10 பேர், 10 பேரில் ஒரு உங்களை மட்டும் அவங்கள்ட்ட யாருமே பேசலைன்னா அந்த இடத்துல வேலை பார்க்க முடியுமா முதல்ல?
அதுதானே காசு வாங்குற.
அதே மாதிரி தான் வாழ்கிற இடம் ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அது ஊர் பூரா நாங்கள் தகராறு பண்ணுவோம், ஆனால் வாழ்கிற இடத்துல தகராறு பண்ண மாட்டோம். ஏன்னா வாழ்கிற இடம் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு தான் வீடுன்னு வச்சோம்.
இப்ப சமீபத்துல நானே வீடு மாறினேனே,
எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு.
மன உளைச்சல்.
உங்கள் ஏன் வெளில போகணும் உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன டார்ச்சர் பண்ணாங்க?
தனியாக ஒரு 6 வீடு தான் இருக்கு.
உங்கள் பைக்கோட சீட்டை பிடிச்சி கிழிக்கிறது, வீட்டை சிசிடிவி இப்படி திருப்புறது, ஆமாம் பிடிச்சி வீட்டுக்குள்ளே தண்ணி எடுத்து ஊற்றுறது.
அது ஒரு நாளைக்கு பேசணும் சார்,
சொந்த வீடு வாடகை வீடு ஒரு நாள் எனக்கு டிபேட் எடுங்க தயவுசெய்து.
கண்டிப்பா எடுக்கணும்.
சொந்த வீடு வச்சுருக்கவங்க வாடகை வீடு வச்சுருக்கவங்களோட நிலைப்பாடு.
எப்படியெல்லாம் வாடகை இருக்கிறவங்களை எப்படி ஏமாத்துறாங்க ஹவுஸ் ஓனர்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம எடுக்கணும்
இப்போ இதே இது அசோசியேஷனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சொந்த வீடு வச்சுருக்கவங்கள தான் மீட்டிங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட மாட்டாங்க. ஏன் வாடகை வீட்டில் உள்ளவனுக்கு அங்கே உரிமையே கிடையாதா? அவன் வாடகை கொடுக்குறது அந்த ஓனருக்கு, அந்த ஓனருக்கு அந்த பில்டிங் சொந்தம் தானே.
கண்டிப்பா.
அப்போ ஏன் இவனுக்கு உரிமை இல்லாமல் போயிடும்? எனக்கு அங்கே பிரச்சனை என்ன இருக்குன்னு நான் தான் சொல்லணும். என் ஓனர் ஃபாரினில் இருப்பான், நான் சொல்லணுமா இல்லையா பிரச்சனை இது இங்கே என்னோட ட்ரபிள் இருக்குன்னு? இந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஹேமா இந்த வீட்டில் பாலியல் நடக்குது இந்த பிளாட்டில், அதை சொன்னதுக்கு வந்து எஸ்ஆர்எம்சி போலீஸ் ஆஃப் பண்ணியிருக்கானுங்க. யார் இந்த அசோசியேஷன் தான் ஆஃப் பண்ணியிருக்கானுங்க.
ஓ,
அதுக்கு பிறகு தான் ஆவடி கமிஷனர் இருக்கும், சிஎம் செல்லுக்கும் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் வழக்கு பதிவாக பண்ணுறானுங்க.
அப்ப தோட்ட தோட்ட நிறைய பூதாரமா அடிக்கும்.
ஆமாங்க, ஒரு அசோசியேஷன் எவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, எல்லாம் போகிறவங்கெல்லாம் அப்படியே ஐ5 காரில் போவாங்க.
எல்லாம் கார்ல தான் போவாங்க, கார்ல தான் வருவாங்க.
எல்லாம் ஆடி ஆடி BMW pencil போய் இறங்குள்ள போலீஸ் என்ன பண்ண முடியும்? நீங்கள் தான்மா வாடகைக்கு இருக்கீங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க, அவ்வளோதான். வேறு என்ன செய்யறது? அதில்
இல்ல காவல்துறை தரப்பு ப்ரெஷர் இருக்கும்ல சார்?
காவல்துறை ப்ரெஷர் இருக்காங்க.
இல்ல எல்லா தரப்பு மக்களும் இங்க இருப்பாங்க.
அந்த அசோசியேஷனில் இருக்கவங்களே ரிட்டையர்டு ஐபிஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் கூட இருப்பான்.
நீங்க சொல்ற மாதிரி எல்லா விஐபிஎஸ். ஆமா
யாருக்கு தெரியும்? எல்லாம் அந்த ஃப்ளாட்டே ஐஃபை தாங்க. 100 மாடிக்கு மேலே போகுதுன்னா பார்த்துங்க எவ்வளோ பேர் ஃப்ளாட்டாக பீப்புள்ஸ் இருப்பாங்க. எல்லாம் ஹையர் பீப்புள்ஸ் தான். எல்லாம் 2 crores வாங்கி பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம்னு வாங்குவாங்க. பீஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கவே முடியாது. எலி வேலையானால் தனி வேலையாக இருக்கணும். ஒரு வீடு சின்ன வீடாக இருந்தால் கூட உங்கள் தனி வீடாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கலாம். அது பக்கம் பக்கம் இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் பார்த்துக்கணும். பார்க்கிங் ஒரு பெரிய பிரச்சனை மெட்ராஸில். படம் சூப்பராக எடுத்தாங்க பார்க்கிங். அதெல்லாம் நாங்கள் அந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். பார்க்கிங் பிரச்சனை இருக்குது.
ஆமா,
நெத்தம் சண்டை தான், நெத்தம் தலைவலி தான். ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா சண்டையே போடுறது விட்டுட்டேன். வேண்டாம், போட்டு என்ன ஆக போகுது, பாட்டு இருக்கிற இடத்துல இருந்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். வேறு என்ன செய்யறது? இவங்களை எதிர்த்து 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 என்ன பண்ணுறது? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு கார் எடுப்பாங்க, கார் எடுத்துகிட்டு அந்த இடம் எம்டி ஆகிடணும். உடனே அவங்க பொண்டாட்டி கொண்டாந்து 2 மோட்டர் பைக் அந்த இடத்துல வச்சுட்டு போகிறாங்க. திருப்பி அந்த இடத்துக்கு அவங்க வந்தோடனே ஃபோன் அடிப்பாங்க, அந்த மோட்டர் பைக் எடுத்துகிட்டு காரை கொண்டாந்து வைப்பாங்க. ரோட்டில் நடக்குது இந்த கூத்து, ரோட்டில் நடக்குது இந்த கூத்து.
ரோட்ல யார் வண்டியை நிப்பாட்டக்கூடாதுன்னு
நெத்தம் பார்க்குறோம், நிப்பாட்டக்கூடாது, நெத்தம் பார்க்குறோம். எவ்வளோ நியூசன்ஸ் தெரியுமா? அதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க வாழ்கிறோம் வாழ்கிறோன்னு. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க கேட்டட் கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டின்னு. போய் பார்த்தா தான் தெரியும் எத்தனை கம்யூனிட்டி இருக்குது, எத்தனை இருக்குன்னு அப்புறம் தான் தெரியும். அவ்வளோ நியூசன்ஸ்.
உள்ள என்னென்ன நடக்குது, எவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குதுன்னு.
ஆமாம்,
எதுக்கு இப்படி 2 மணிக்கு அந்த வீடியோ போடணும்? இப்போ ஊரே இப்போ மனைவியே சொல்றாங்களே, பிரீத்தி சொல்றாங்க, நான் தாங்க வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஏன் அந்த 2 மணிக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்பணும்? அந்த வீடியோ ஏன் இப்போ சர்ச்சைக்குரிய வரணும்?
அதாவது இவங்க வந்து கலைத்துறையில் இருக்காங்க. ஒரு ஒரு சேலஞ்சிங்காக இருந்திருக்கும், ட்ரக்கில் கூட இருந்திருப்பாங்க. ஏய் இந்த மேக்கப் போட்டிருக்கீங்க, இதோட ஒன்று தைரியமாக ரோட்டுக்கு போக முடியுமாடா அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் போயிருப்பான். ஆனால் அதுக்கு முன்னாடியே இவன் மேலே இஷ்யூ சொல்கிறாங்க.
ஆமா
நம்ம இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். உட்காந்துருங்க சட்டை போடாமல், சார் இப்படியே இதே பேசுகிறீங்களோ கெத்தாக ரோட்டுக்கு போயிடுவீங்களா? நான் ரோட்டுக்கு போயிட்டேன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் அதுக்காக உங்களை கூடி நின்று 4 பேர் அமைக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ கூடி நின்று அமைச்சு பிடிக்கிறதுக்கான அவசியம் அங்கே ஏற்பட்டது இதனால. அதான் சிசிடிவி இருக்குது ஆல்ரெடி.
ஆமா, அதை காட்டுங்க.
ஏற்கனவே வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததா சொல்கிறாங்களே vikraman மேலே.
ஆமா,
ஏன் வழக்கு பதிவு பண்ணல அவன் மேலே? அவன் மருத்துவமனையில் வரையும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதா இப்போ ஒரு தகவலை சொல்கிறாங்கல்ல, ஏன் வழக்கு பதிவு பண்ணலை? என்னை பொறுத்தவரையிலையும் இந்த மேட்டர் டைவெர்ட் பண்ணுறதுக்கு இந்த அசோசியேஷன் கிளப்பிவிட்ட வேலை தான் இது.
ஓஹோ,
ஏன்னா 15 லட்சம் வரையும் பேரம் பேசியிருக்கதா ஒரு தகவல் சொல்கிறாங்க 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 சொல்கிறாங்க. ஓகேவா?
ஆமா, அது போலீஸ் விசாரணை தெரிய வரும்.
நாளைக்கு எப்படி? ஆமாம், நாளைக்கு அப்புறம் நாளைக்கு வேறு மாதிரி இருக்குன்னா நான் அப்படி சொன்னங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது சொல்கிறாங்க. அப்போ அசோசியேஷன் தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கணும்.
வீடியோ ரிலீஸ் பண்ணி காவல்துறை கொஞ்சம் ஆஃப் பண்ணுறது.
ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்களே, பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்களே. யார் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணா அதை வந்து நான் ரிவ்யூ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
இது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சொல்ல வேண்டியது என்ன? ப்ரெஸ் மீட்டு வந்துட்டீங்க, ஷூட்டிங்கில் எடுத்த வீடியோன்னு சொல்லிட்டீங்க.
அதானே சொல்லுங்க,
யார் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது சொல்லுங்கள். யார்கிட்ட அந்த வீடியோ இருந்தது?
யாருக்கா பயப்படுறாங்க Vikraman பிரீத்தியும்?
இந்த ஃபுட்டேஜ் யார்கிட்ட இருந்துச்சு? என்னோட கணிப்பு என்ன தெரியுமா? அந்த அசோசியேஷன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கணும். ஏன்னா விசிகா வந்து கூட்டணியில் இருக்குது திமுக அரசோட, ஆளுங்கட்சியோட.
ஆமா.
இதை ரிலீஸ் பண்ணால் இந்த பக்கம் விட்டு இந்த பக்கமாக இதை ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லாம் மெனக்கெடுவாங்கங்கிற ஒரு கணக்கு இவங்களுக்குள்ள வந்திருக்கலாம். இல்லை எங்கள் மேலேயா வழக்கு போட்டீங்க, உங்கள் ஆளுகள்லாம் என்ன பண்ணுற பாருங்கிற மாதிரி கூட முடிவு எடுத்துருக்கலாம்.
ஓஹோ.
4 கேஸ் 4 பிரிவின்கள் வழக்கு போட்டாங்க நிறையாளர், தலைவர், செயலாளர், மற்ற ஊழியர்கள் மேலே. எங்கள் மீதே வழக்கு போட்டீங்களா, உங்களுக்கு என்ன பண்ணுறோம் பாருங்க அப்படி கூட திரும்பி இருக்கலாம். மேபி என்ன வேணுமோ நடந்திருக்கலாம். இது எல்லாமும் அவங்கவுங்க உண்மையை சொன்னால் மட்டும்தான் தெரியும்.
இல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தது ராஜமோகன் ஒய்ஃபு சார். அப்படிங்கும்போது அவங்க மேல தானே திருப்பி விடணும். ஏன் சம்மந்தம்லாம் விக்ரமனை கொண்டு வராங்கிறேன்.
அதைத்தான் நானும் உங்கள்கிட்ட கேட்குறேன். 2024 அது உண்மையோ பொய்யோ அது எப்பயோ விடுங்க, அந்த வீடியோ எப்போயா ரிலீஸ் ஆகுது?
6 மாசம் முன்னாடி நடந்த சம்பவத்தை ஏன் திரும்ப யார் பண்ணிருப்பா?
இவ்வளோ நாள் அந்த வீடியோ மாதிரி சரி பாலியல் ரீதியாக அப்யூஸ் பண்ணான்ல அப்படி வச்சுக்கோங்க. நீ அசோசியேஷன் தானே, நீ வழக்கு பதிவு பண்ணாத உன் மேலே தப்பா இல்லையா? அந்த பாதிக்கப்பட்ட எலக்ட்ரீஷியன் யார்? அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்ல, செக்ஸுவல் அசால்ட் பண்ணான்னு. ஏன் பண்ணலை?
ஏதோ நடந்திருக்கு.
ஏதோ நடந்திருக்கு. அந்த ஏதோங்கிறத கேள்வி, அந்த கேள்விக்குறி என்னங்கிறத ஏதோ அந்த கேள்விக்குறி அதை விசாரிக்கணும்.
டீலா?
அது காவல்துறை இதெல்லாம் இது அப்படியே போகக்கூடாதுங்க. என்ன கருத்தை என்னை பொறுத்தவரையிலையும் இதை வந்து கோர்ட்டே தலையிடணும், சுயமோட்டோவாக எடுக்கணும். இதெல்லாம் என்ன நடக்குது, அப்பார்ட்மெண்ட்லாம் என்ன நடக்குது, யார் யார் நிர்வகிக்கிறா, என்னென்ன பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கு, இது எல்லாமே தெரியணும்ல.
கண்டிப்பா.
தெரிஞ்சால் தானே அதெல்லாம் சரியாக இருக்க முடியும். அதை விடுத்துட்டு நமக்கு என்ன நமக்கு என்னன்ட்டு சும்மா பார்த்தா ஆடு வீடு ஆடு மேலே கட்டி வச்சிருக்கான். போய் பாருங்க, இங்கே மறைமலர் வரையும் வீடு கட்டி கிடக்குது
ஆமா, சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு போடுவாங்க.
மிக அருகில். அதில் இன்னைக்கு வரைக்கும் நான் அப்பார்ட்மெண்ட்டில் சொந்தமாக போகணுங்கிற ஐடியா இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை விட ஒரு பெரிய ட்ராஜடி அது இல்லை. ஆனால் சின்ன வீடுகளில் இருக்கலாம். ஆனால் அதுலேயும் யார்ட்டாவது கான்ட்ரவர்சி வந்துட்டுனா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
கண்டிப்பா.
நல்ல அப்பார்ட்மெண்ட், நல்ல அப்பார்ட்மெண்ட்,
அங்கேருந்து போக முடியாது. ஏன்னா நம்ம லோன் கட்டிட்டு இருப்போம், அது கண்டினியூவா போயிட்டு இருக்கோம், அங்கேயும் தாண்டி போக முடியாது சார்.
நல்ல அப்பார்ட்மெண்ட், நல்ல நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. நான் இருக்கிற வீடுகள்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. அது ஒரு பெரிய பதவியாகவோ, ஏன்னா அவங்களாம் இன்னும் பெரிய பதவிகள்ல இருந்து வந்தவங்க. எல்லாம் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு என்ன இருக்குது, சும்மா ஒரு பொறுப்பு இருக்காங்க, பார்த்துப்பாங்க.
அவ்வளோதான்.
உடனே தண்ணி வரலன்னா சீர் பண்ணி கொடுப்பாங்க, லிஃப்ட் வரலன்னா எங்கேயோ ஆப்ரேட்டர் போய் அழைச்சாந்து வேலை பார்க்குறாங்க. அதுதானே முக்கியம். ரொம்ப சொற்ப காசு தான் நம்மள்ட்ட எல்லாம் வாங்குறாங்க. ரொம்ப கம்மி மெயின்டெனன்ஸ் தான். பூனை மாரிலாம் பகல் கொள்ளை அடிக்கிறது இல்லை. ஆல்ரெடி 13 கோடி ரூபா இருக்காங்க அந்த அசோசியேஷனில் பணம்.
அப்பா
13 கோடி. எத்தனை வீடு வாங்கலாம்? 6 2 12, 6 வீடு வாங்கலாம், 6 7 வீடு வாங்கிக்கலாம். எப்படியும் 13 கோடி பணமே பெண்டிங் இருக்கா. 13 கோடி இன்ட்ரெஸ்ட் என்ன நிறையா நீங்கள் மந்த்லி இன்ட்ரெஸ்ட் என்ன 13 கோடி ரூபாய்க்கு?
பேங்க் வட்டி போட்டாவே வருமே.
பேங்க் வட்டியே போட்டு பாருங்க, 13 கோடி இன்ட்ரெஸ்ட் என்ன? அந்த பணத்தை யார் மெயின்டைன் பண்ணுறா? ஒருத்தன் கையாடல் பண்ணிட்டா என்ன பண்ண முடியும் அவ்வளோ ஒரு பணத்தை?
முதல்ல என்ன செலவு பண்றாங்க?
இல்லை, எவ்வளோ கேள்விகள் இருக்குது. அசோசியேஷன் மெயின்டெனன்ஸ்னால் ஒரு இப்போ எத்தனை வீடு, 2000 வீடு இருக்குன்னா ஒரு வீட்டு 1000 ரூபா வச்சாலும் எங்கே போயிடும்?
ஆமா,
இந்த மாதம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ண போகிற கரண்ட் பில்லு எவ்வளோ வந்துரு போகுது? காமன் கரண்ட் பில்லு சொல்லுங்கள், ஒரு 1 லட்சம் வருமா?
ஆனால் அதெல்லாம் கமர்ஷியலான சார் வரும் எப்படி சார்?
கமர்ஷியல் தான். இந்த கீழே உள்ள யூடிஎஸ் இருக்குல்ல, car parking space current bill, lift current bill, motor current bill, தண்ணி சார்ஜு, வேறு சின்ன சின்ன டேக்ஸு, அதெல்லாம் கூட ஓனர்ட்ட வாங்கிடுவான்னு வச்சுக்கோங்க. அந்த செக்யூரிட்டிக்கு சம்பளம், இதெல்லாம் இந்த இதுலேருந்து போடுற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக
வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு என்ன செலவாகுதுன்னு பார்த்து ஒரு வீட்டில் போய் நுழையக்குள்ளேயே அசோசியேஷன் என்ன சொல்கிறான் அப்படின்றத விட, நாங்கள் இந்த வீட்டை வாங்கியிருக்கோம், இந்த எங்கள்கிட்ட இந்த விளையாடுறவெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்ற ஸ்கில்லு நம்மள்கிட்ட இருக்கணும். இல்லாட்டி அவனுக்கு சொல்கிறத கேட்டு ஊமாஞ்சாமி போட்டு போக வேண்டியதான். பாதி பேருக்கு மேலே விருப்பம் இல்லாத தான் இருப்பாங்க. போய் கேட்டு பாருங்கள், விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க, வேறு வழி இருக்காது. எதிர்த்து பேசி என்ன செய்யறது? முரண்பாடோட வாழ முடியாது. அதனால் இதை உரிய நீதி விசாரணை தான் அதில் மேற்கொள்ளணும். காவல்துறையும் கடுமையான விசாரணை மேற்கொண்டு உண்மை நடந்தது என்னங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. நன்றி.
கண்டிப்பாக சார். மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.